S P T Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் குறைந்த விலையில ஒரு இளங்கிடாரி ஜெர்சி மாடு கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில இருக்குது, என்ன கறவை திறன் சொல்கிறாங்க, மாடு கண்ணு இனி எத்தனை நாள் ஆகுது, அதுவும் கிடாரி கன்றோடு இருக்குது. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கன்று மாடுங்க. மாடு சாகிவாலும் ஜெர்சியும் கிராஸான மாடு. கிடாரி கன்று இருக்குங்க. மாடு கண்ணு இனி இன்றோடு இருபத்தைந்து நாட்கள் ஆகிறதா சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு இள மாடுங்க. கண்டிப்பாக அந்த மாடு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். இரு இந்த இந்த இருபத்தைந்து நாட்களில் மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவை இருக்கான். இந்த கறவையை நீங்கள் செக் பண்ணி பார்த்து தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். காம்பெல்லாம் பாருங்க, நல்லா ஊசி மாதிரி இருக்க, நல்லா பழுப்பு மாதிரி அருமையாக காம்புல பால் வருங்க. நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்துடலாம். மாடு கண்ணு இனதுனால கொஞ்சம் லைட்டாக உடச்சல் இருக்கு, இருந்தாலுமே நல்ல பாலுக்கான மாடு. ஆவரேஜான கறவை திறனில் ஹை ஃபேட்டஸ்னப்பில் நல்ல மாடாக பார்க்குறீங்க, நல்ல குணத்தில் பார்க்குறீங்க, அதுவும் கிடாரி கன்றோடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கொடுக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. மாடு இள மாடு அப்படின்றது நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் நாமக்கல் ரோட்டில் வாங்கல் எனும் கிராமத்துல இருந்து விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கோம். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். நாற்பத்தி ரெண்டாயிரம் விலை, ஒன்பது லிட்டர் பால், ரெண்டு பல்லு தலைச்சங்கடாடி கிடாரி கன்றோடு விற்பனைக்காக இருக்குங்க. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் கொடுத்துருக்கோம். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.